புதன்கிழமை சுவிட்சர்லாந்து முழுவதும் வெயில் மற்றும் இனிமையான வானிலை காத்திருக்கிறது. குறிப்பாக தாழ்நிலங்களில் வானம் பெரும்பாலும் தெளிவாக இருக்கும். மேலும் இனிமையான கோடை வானிலை எதிர்பார்க்கப்படுகிறது. பிற்பகலில் மலைகளின் மேல் சில பாதிப்பில்லாத ஆழமற்ற குவிமேகங்கள் உருவாகலாம். இருப்பினும் இவை எந்த மழைப்பொழிவையும் கொண்டு வராது. வெப்பநிலை கணிசமாக உயரும். அதிகாலையில் தாழ்நிலங்களில் சுமார் பனிரெண்டு டிகிரி செல்சியஸ் இருக்கும். பிற்பகலில் கோடையில் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை உயரும். எனவே இது வெளிப்புற நடவடிக்கைகளுக்கு ஏற்ற ஒரு சூடான மற்றும் வறண்ட நாளாக இருக்கும். ஆல்ப்ஸில் பகலில் மிதமான பள்ளத்தாக்கு காற்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது குறுகிய பள்ளத்தாக்குகளில் குறிப்பாக கவனிக்கத்தக்கது. அதிக உயரத்தில் லேசான தென்மேற்கு காற்று வீசும். உறைபனி புள்ளி சுமார் நான்காயிரத்து முன்னூறு மீட்டர் உயரத்தில் மிக அதிகமாக இருக்கும். இது ஆண்டின் நேரத்துக்கு பொதுவானது மற்றும் நிலையான உயரழுத்த நிலைகளை குறிக்கிறது. ஒட்டுமொத்தமாக புதன்கிழமை ஒரு உல்லாச பயணத்துக்கு ஏற்ற வானிலையை வழங்குகிறது. நடைபயணம் அல்லது ஏரியில் உங்கள் பொழுதை கழிக்க சிறந்த வானிலையாக அமைகிறது. அடுத்து சுவிட்சர்லாந்தின் சில முக்கிய மாகாணங்களில் காலநிலை நிலவரங்களை பார்க்கலாம். பாசல் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினான்கு செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு செல்சியஸாகவும் இருக்கும். ஜூரிச் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினான்கு செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு செல்சியஸாகவும் இருக்கும். பெர்னில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினோரு செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு செல்சியஸாகவும் இருக்கும். சென்ட் கேலன் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதிமூன்று செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி நான்கு செல்சியஸாகவும் இருக்கும். லுசேன் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினான்கு செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு செல்சியஸாகவும் இருக்கும். ஆறாம் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பனிரெண்டு செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு செல்சியஸாகவும் இருக்கும். ஜெனீவாவில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதிமூன்று செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஒன்பது செல்சியஸாகவும் இருக்கும். லவுஷான் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினாறு செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி எட்டு செல்சியஸாகவும் இருக்கும். கோர் மாகாணத்தில் குறைந்தபட்ச வெப்பநிலை பதினான்கு செல்சியஸாகவும் அதிகபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு செல்சியஸாகவும் இருக்கும்.